அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் இவ்வுலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியில் அதன் விரிவுரைகளை தனது சொற்பொழிவுகள் மூலமாகவும் நூல் வடிவமாகவும் ஆக்கி தந்தவர் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை பாடல்களுக்கு உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் நாள் அன்று தயவு வாழ்வு இருபத்தி நாலாவது பாடலுக்கு அவர்கள் அளித்த சொற்பொழிவு தற்பொழுது அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே தரப்படுகின்றது. இன்று தயா விளக்க மாலையில் இருபத்தி நாலாவது பாடலுக்கு பொருள் காண்போம். இப்பாடலின் எண்ணாகிய இருபத்தி நாலு மிக சிறப்புடையதாக அமைந்துள்ளது. தாங்கிடு வடிவும் தாங்கிடு வடிவம் சாவுறுமுடம்பு சஞ்சலக்கூடுவென்றுணர்ந்தேன். தாங்கிடு வடிவம் சாவுறுமுடம்பு சஞ்சலக்கூடுவென்றுணர்ந்தேன். ஏங்கிடுகின்றேன் என்று விவேக்கம் இரிந்திட இறையருள் வடிவு. ஏங்கிடுகின்றேன் என்று விவேக்கம் இரிந்திட இறையருள் வடிவு. தாங்கிடுவேனோ தயவுதான் சார்ந்து சாவுறாதென்று நான் வாழ வாங்கிடுவாயே வன்மலம் யாவும் வள்ளலே வழங்கிடும் தயவே. வாங்கிடுவாயே வன்மலம் யாவும் வள்ளலே வழங்கிடு உன் தயவே. சென்ற வர பாடல் தாங்கிட தாங்கிடுவாயே என முடிவடைந்து இப்பாடல் தாங்கிடு வடிவம் என தொடங்கப்பட்டுள்ளது. தாங்கிடு வடிவம் சாவுறும் உடம்பு சஞ்சலக்கூடென உணர்ந்தேன் என்பதில் நாம் இப்பொழுது பெற்றுள்ள இந்த தேகம் தேக வடிவம் சாவுறும் உடம்பு என கூறப்பட்டுள்ளது. சாவுறும் எனில் அழியக்கூடியது என்ற பொருளுடையது. இந்த பொன்புலால் யாக்கையானது சஞ்சலக்கூடு எனவும் வர்ணிக்கப்படுகிறது. முன்னோர்கள் இந்த புற உடல் இருக்கும் வரை கடவுளின் இன்பானுபவம் பெற முடியாது என நம்பினர். அதனால் சூழுடலை இழிவெனக் கருதி அதனைத் துறந்து ஆன்ம நிலையில் ஒடுங்கி போயினர். ஆதலால் அவர்கள் தாம் பெற்ற இன்ப நிலையையும் வெளிப்படுத்த இயலாமல் வீணாகி போயினர். எத்தனையோ பிறப்புகளுக்கு பின்தான் இப்பொழுது இம்மனித பிறப்பு கிடைக்கப்பெற்றுள்ளோம். இந்த மனித தேகம் கிடைப்பதற்கு முன்னும் நாம் ஆன்ம வடிவினராக இருந்துள்ளோம். இத்தேகம் அழிந்துவிட்டாலும் அப்பொழுதும் ஆன்ம வடிவினராகவே இருப்போம். ஆன்மா அழிவற்றது, நித்தியமானது. ஆன்ம நிலையில் அறிவு விளக்கம் ஏற்பட ஏற்பட சூளுருவங்கள் மாறி மாறி வருகின்றன.
ஓரறிவு விளக்கம் ஏற்பட்டபோது தாவரமாக எத்தனையோ காலங்கள் இருந்த பின்பு ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐயறிவு விளக்கங்கள் ஏற்பட்டபோது புழுப்பூச்சி இனம், நீர்வாழ் பிராணிகள், ஊர்வன இனம், பரப்பன விலங்கினம் எனத் தோன்றி பின்பு ஆறறிவு விளக்கம் ஏற்பட்டபோது இம்மனித தேகச் சூழல் ஏற்படுகின்றது. இத்தருணம் கடவுள் உண்மையை அறிந்து மேனுலையுறுதல் வேண்டும். இப்பிறவியை தவறவிட்டால் மீண்டும் இம்மனித பிறப்பு எப்பொழுது கிடைக்குமோ? அப்படியே கிடைத்தாலும் கடவுள் உண்மையை அறியும் ஞானம் வர வேண்டும். எனவே கடவுள் உண்மையை அறிவதற்கும் அனுபவப்படுவதற்கும் புன்புலால் யாக்கை எனப்பட்ட இத்தூல தேகம் மிக மிக அவசியமாகும். இம்மகா பிரபஞ்சம் முழுவதும் பரவியுள்ள தயாபெருஞ்சோதி பதியே தனிப்பெரும் தயவாக நம்முள் மெய்யறிவாக தயவு ஒளி விளக்காக விளங்கி கொண்டுள்ளார். அவரது அருள் ஆற்றலே நமது உணர்வாக, உயிராக, உடலாக செயல்படுகின்றது. எனவே இத்தேகமும் நமக்கு உரியதல்ல. தேகப்பற்று இல்லாமல் எண்ணும்போது இந்த உடலும் அதனால் பெறக்கூடிய இன்பமும் நிலையற்றவை என எண்ணுவோம். அடுத்த வினாடியே இந்த தேகம் முக்கியமானது, இதனால் எத்தனை இன்பங்கள் சுகங்கள் கிடைக்கின்றன என எண்ணி எண்ணி மகிழ்ச்சி கொள்கிறோம். இவ்வாறு இன்பமும் துன்பமும் மாறி மாறி ஏற்படும் பொழுது மனம் சஞ்சலமடைகிறது. மனம் சஞ்சலமடைவதால் உடலும் சுமையாக தோன்றுகிறது. எனவே இவ்வுடல் சஞ்சலக்கூடு எனவும் சொல்லப்படுகின்றது. அச்சமயத்தில் இந்த துன்பத்திலிருந்து எப்பொழுது விடுபடுவோம், இன்ப வாழ்வை எவ்வாறு பெறுவோம் என ஏங்கி தவிக்கின்றோம். இந்த ஏக்கம் எப்பொழுது மாறிடும், அற்றுப்போகும் என்று நான் இறையருள் வடிவம் பெறுவேனோ என்று கவலை கொண்டு இறைவனிடம் கேட்கின்றோம். இதனை ஏங்கிடுகின்றேன் என்று இவ்வேக்கம் இரிந்திட இறையருள் வடிவு தாங்கிடுவேனோ என்ற வரிகள் விளக்குகின்றன. தாங்கிடுவேனோ தயவுதான் சார்ந்து சாவுறாதென்று நான் வாழ என்பதில் நான் தயவு வடிவத்தை பெற்று மரணமிலா வாழ்வை பெற்று வாழ்வேனோ, எப்பொழுது இந்த ஒப்பற்ற நிலையை பெறுவேன் என வேண்டிக் கொள்ளப்படுகின்றது. தயவு வடிவம் என்பது என்ன? என்றும் நிலைத்து விளங்கும் கடவுள் உண்மை கொண்ட ஒரு நிறை வடிவம் ஆகும். அந்த கடவுளின் வடிவமே நம் உண்மை வடிவமாகவும் மாற வேண்டும். தயவு என்ற சொல்லே கடவுள் உண்மையையும் நம் உண்மையையும் காட்டிக் கொடுக்கும் சொல்லாக அமைந்துள்ளது. த என்பது மெய்யறிவு, ய என்பது உயிர் உணர்வு, உ என்பது தூல உடலை குறிப்பதாக உள்ளது. மேலும் த அகண்ட பிரபஞ்ச கடவுள் நிலை, ய கடவுள் ஆன்ம நிலை, உ இரு நிலைகளிலும் நடைபெறும் செயல்கள் ஆகியவற்றை குறிக்கும். கடவுளின் பேரருட்சக்தியே ஒவ்வொரு அணுவிலும் இருந்து கொண்டு ஐஞ்செயல் காரியப்பாடுகளை நடத்தி வருகின்றது. ஆன்மாவின் உள் ஒளிரும் ஒளிநிலையே இறைவனின் திருவடி நிலையாகும், அருள் நிலையாகும். சத்விசாரத்தினாலும் மன ஓர்மையினாலும் அருள் நிலையை அடைந்து சார்ந்து நின்று அங்கிருந்தவாறே தயவு நிலையில் விரிந்து அனகமாக வாழ வேண்டும். தலையிடத்தே விளங்கும் மெய்யறிவாம் ஒளி நிலையிலிருந்து தயவு பேராற்றல் முதலில் உயிர் உணர்வில் நிரம்ப வேண்டும். பின்பு அது உடலிலும் பரவுதல் வேண்டும். மெய்யறிவு, உயிர் உணர்வு, உடல் இம்மூன்று நிலைகளிலும் தயவு பெருக பெருக சூளுருவான தேகம் தயாபிரகாச வடிவம் பெற்று திகழும். சாவுறும் உடம்பு சாவாத உடம்பாக மாறுகின்றது. தயவு என்பதில் த மெய்யறிவாகவும் ய உயிர் உணர்வாகவும் உ உடலாகவும் விளங்குவதை அறிகின்றோம். இம்மூன்று நிலைகளே சொரூப ரூப சுபாவம் என விவரிக்கப்படுகின்றது. சொரூபம் என்பது மெய்யறிவு நிலை த வாக விளங்குவது. சுபாவம் என்பது உயிர் உணர்வு நிலை ய வாக விளங்குவது. ரூபம் என்பது உடல்நிலை உ வாக விளங்குவது ஆகும். இம்மூன்று நிலைகளின் தன்மையை ஒவ்வொன்றிலும் அறியலாம். ஓர் அணுவில் புரோட்டான் சொரூபம், எலக்ட்ரான் சுபாவம், அந்த அணுவே ரூபம் ஆகும். மூன்று தேகங்களை சொல்லும்போது சொரூபம் காரணதேகம், சுபாவம் பிரணவதேகம், ரூபம் தூலதேகம் ஆகும். அருளறிவு ஒன்றினால் மட்டுமே அறியப்படுவது அருவமாக விளங்குவது சொரூபம். அருள் உணர்வினால் மட்டுமே உணரப்படுவது அரு உருவமாக விளங்குவது சுபாவம். புலக்கண்களால் காணப்படுவது உருவமாக விளங்குவது ரூபம். சூரிய ஜோதி சொரூபம், அதன் ஒளி சுபாவம், அதனால் விளையும் செயல்கள் ரூபம் ஆகும். சொரூப ரூப சுபாவம் என்னும் மூன்றில் சுபாவம்தான் மிக முக்கியமானது. சுபாவமாகிய உயிர் உணர்வு கொண்டுதான் மெய்யறிவு விளக்கம் பெற முடியும். உணரப்பட்ட உணர்வு செயல்பட தேகம் அவசியமாகும். எனவே நடுநிலையில் இருந்து கொண்டு இருநிலையிலும் வாழ வேண்டும். மேலும் சுபாவம் என்பது உயிர் உணர்வாகிய பிரணவம் ஆகும். பிரணவம் என்பது ஓம் ஆகும். ஓங்காரத்தின் உட்பொருள் அருள் ஆகும். எனவே சுபாவம் என்பது அருள் வடிவம், சுக வடிவம், பிரணவ வடிவமாகும். தவிர பிரணவம் உயிர் சக்தியாகும். உயிர் சக்தி இல்லையேல் உடலில் எவ்வித அனுபவமும் பெற இயலாது. மேலும் உயிர் சக்தி இல்லையேல் ஆன்மா ஆன்மாவாகவே இருக்கும். எவ்வித அனுபவத்தையும் அறிந்து கொள்ள முடியாது. இந்த உயிர் உணர்வில்தான் இன்பதுன்ப அனுபவங்களெல்லாம் அனுபவிக்கப்படுகின்றன. இதனால்தான் ஜீவதயவு, ஜீவகருணை என்று சொல்லப்படுகிறது. உயிர் உணர்வில் ஜீவதயவு பெருக பெருகத்தான் மெய்யறிவு விளக்கம் பெற முடிகின்றது. இம்முடிந்த நிலையில் மெய்யறிவு விளக்கம் ஏற்படுவது ஞானதேகம் எனவும், உயிர் உணர்வு நிலை பிரணவதேகம் எனவும், சூழுடல் சுத்ததேகம் எனவும் ஆக தயவு வடிவம் பெறுகின்றோம். இக்கருத்தையே வள்ளல் பெருமான் அருளியுள்ள சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு என்னும் வரிகளால் அறிகின்றோம். இந்த ஒப்பற்ற நிலையை பெற்றவர் வள்ளல் பெருமான் ஒருவரே யாவார்.
இலங்குகின்ற சிற்றம்பலத்தருள் நடமிடுகின்ற பெருவாழ்வே, துலங்கு பேரருட்சோதியே, சோதியுள் துலங்கிய பொருளே, என் புலங்கொள் விண்ணப்பம் திருச்செவிக்கு ஏற்றருள் புரிந்தனை இஞ்ஞான்றே, அலங்கும் இவ்வுடல் எற்றையும் அழிவுறா அருள் வடிவாமாறே என்ற திருவருட்பா பாடலினால் வள்ளல் பெருமான் என்றும் அழிவுறாமல் நிலைத்து விளங்கும் அருள் வடிவம் பெற்றதை அறிந்து கொள்கிறோம். எங்கும் நிறை பரம்பொருள் சாவரும் உடம்பென கருதப்பட்ட இத்தேகத்தினுள் மந்திர வடிவாகி விளங்குகின்றார். இந்த உண்மையை உணர்ந்து அம்மந்திர வடிவை நினைத்து நினைத்து போற்றி நின்றால் இறைவனின் திருவடிகளை பற்றி நாம் நமது தலையில் சூடிக்கொள்ளலாம். இக்கருத்தினை யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுந்தானே என்னும் திருமந்திர பாடலாலும் உணர்கின்றோம். வாங்கிடுவாயே வன்மலம் யாவும் வள்ளலே வழங்கிடும் தயவே என்னும் வரிகளில் இறைவனிடம் என்னிடமுள்ள வலிமையான மலங்களையெல்லாம் வாங்கி கொண்டு உன் தயவு ஒன்றையே வழங்கிட வேண்டும் என்று வேண்டப்படுகின்றது. இங்கு மலம் என்பது மறைப்பு, திரை என்று பொருள்படும். வலிமை மிக்க மலங்களான ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மலங்களையும் நீ எடுத்துக்கொண்டு எனக்கு உன் தயவு ஒன்றையே வழங்குவாய் என்று கேட்கப்படுகிறது. ஒருமுறை வள்ளல் பெருமான் நடந்து சென்று கொண்டிருந்தார். அவரை பின்னால் இருந்து சிலர் அழைத்தனர். திரும்பி பார்க்கும் பழக்கம் அவரிடம் இல்லை. அழைத்தவர்கள் ஓடி வந்து அவரிடம் நீங்கள் யார் என்று கேட்க, நீல வியாபாரி என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். நீலம் என்பது இருள் வண்ணத்திரை, மறைப்பு ஆகும். இறைவர் நம்மிடத்தே உள்ள மாயை நீலத்தை பெற்றுக்கொண்டு நமக்கு தம்முடைய அருள் தயவை வழங்குபவர் ஆவார். மலம் என்ற சொல் கற்பூரம் என்ற பொருளும் உடையதாகும். இறையருள் கிட்டாத வரையிலும் மலமாக கருதப்பட்டது. இறையருள் கிடைத்தவுடன் சுத்தமானதாக, அருள் மணமாக, கற்பூர மணமாக மாறுகின்றது. பசுங்கற்பூர மணமும் அருட்பிரகாச வடிவமும் பெற்று விளங்கி கொண்டிருப்பவர் வள்ளல் பெருமான் ஆவார். வள்ளல் பெருமான் என்றவுடன் எல்லோரும் நினைப்பது முக்காடு அணிந்துள்ள உருவத்தைத்தான். ஆனால் புற உருவை கடந்த அருட்ஜோதி வடிவம், தயாஜோதி வடிவம்தான் நம் நினைவிற்கு வர வேண்டும். அவர் பெற்ற ஒப்பற்ற நிலையை நாம் எல்லோரும் பெற வேண்டும். இன்றைய பாடலின் எண் இருபத்தி நாலு. இன்றைய தினம் இந்த இருபத்தி நாலாவது பாடல் மிகவும் பொருத்தமாகவும் சிறப்பாகவும் அமைந்துள்ளது. ஆவணி அவிட்டம் சிலர் நேற்றைய தினமே கொண்டாடி இருப்பர். இன்று காயத்ரி மந்திரம் ஜெபிப்பர். இந்த மந்திரத்தை பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும். சும்மா வாய்மொழியாக பொருள் உணராமல் சொல்லப்பட்டு ஞானக்கண் திறக்கப்பட்டது என எண்ணிக்கொள்ளல் உண்மையல்ல.
அதனால் ஒரு பயனும் இல்லை. காயம் ப்ளஸ் திரி காயத்ரி ஆகும். காயம் is equal to தேகம். திரி என்பது மூன்று. இந்த திரி ஆங்கில வார்த்தை அல்ல. ஆகையால் காயத்ரி என்பது மூன்று தேகங்களை குறிப்பது. ஓம் தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத் என்பது காயத்ரி மந்திரம். இம்மந்திரம் இருபத்தி நாலு அசைகளை கொண்டது. இதனை எட்டு எட்டாக பிரித்தால் மூன்று பிரிவுகள் கிடைக்கும். இம்மூன்றும் மூன்று தேகங்களை குறிக்கும். இம்மந்திரம் காயத்ரி பாதம், காயத்ரி இதயம், காயத்ரி சிரசு என மூன்று பிரிவுகளாக கொள்ளப்படும். இது சூரியனுக்குரிய மந்திரம் ஆகும். இதில் காயத்ரி இதயம் முக்கியமானதாகும். உயிர் உணர்வு செயல்படும் இடம். மேலும் இம்மந்திரத்தின் கடைசி சொல் தயாத் என்பது. தயாத் என்பதற்கும் தயவு என்பதற்கும் உரிய தன்மையை அறிவோம். இரண்டு சொற்களிலும் த உள்ளது, ய உள்ளது. ஆனால் கடைசி எழுத்து மாறுபடுகின்றது. தயாத் என்பதில் இத் உள்ளது, ஆனால் தயவு என்பதில் உ உள்ளது. இதில் இவ் பிளஸ் உ என்ற உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்துள்ளது. இத் என்பது வெறும் மெய்யெழுத்தாக உள்ளது, உயிரெழுத்து இல்லை. எனவே காயத்ரி மந்திரம் முடிவில் உயிரற்ற மந்திரமாகி விடுகின்றது. தயாபெருஞ்சோதி என்பது ஆறு அசைகளை கொண்டது. இச்சொல் நான்கு முறை வரும்பொழுது இருபத்தி நாலு அசைகளை உடையதாக இருக்கும். தயாபெருஞ்சோதி தயாபெருஞ்சோதி தனிப்பெருந்தயவு தயாபெருஞ்சோதி என்பது இருபத்தைந்து அசைகளை கொண்டு முழு விளைவை பயனை வழங்குவதாக அமைந்துள்ளது. இருபத்தி நான்கு தத்துவம் அக ஆன்ம நிலையை உணர்த்துவது. அவ் ஆன்ம உண்மையை உணர்த்துவதற்கு இப்பக்குவ மனித தேகம் கூடி விளங்குதல் வேண்டும். ஆகவே இருபத்தைந்து அசை கொண்ட நம் தயாபெருஞ்சோதி நிறை மந்திர வடிவம் நம் மெய்யுரு. உரு is equal to இருபத்தைந்து ஆக வழங்கிடப் பெறுகின்றோம். இதனால் தயாத் என்ற மந்திர நிலை தயவு என்ற நிறை மந்திர வடிவாகி மரணமில்லா வாழ்வில் ஆனந்தமாய் வாழ வைப்பதாய் உள்ளதாம். இப்போது தரித்துள்ள அனித்திய உடலையே அக தயா ஒளியின் சேர்க்கையால் சுத்த தயவு வடிவமாக மாற்றிடப்பெற்று ஆனந்த வாழ்வில் தழைத்து ஓங்குதல் வேண்டும் என்பதுவே நம் வேண்டுகை. இது இச்செய்யுளின் கருத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தயவு.